Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சண்டே அன்னைக்கு எடுத்ததுங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். நான் அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்தேன். சண்டே மார்னிங் வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். அந்த அன்னைக்கு காலையில் வந்து மட்டன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெங்காயம் வதக்கி வச்சுட்டு மட்டனை மட்டும் குக்கரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எனக்கு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த அன்னைக்கு மாவு இது தீந்துருச்சுங்க. அன்னைக்கு அத்தை வந்து அன்னைக்கு ஆட்டினா தான் அதுக்கப்புறம் மாவு வந்து தீந்துருச்சு. ஸோ வந்து நான் ஆட்டணும். அதனால் வந்து ஒயிட் ரைஸே காலையில் வந்து வச்சாச்சு. எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கிச்சனில் அந்த பாத்திரம் எல்லாமே கையோடு வந்து கழுவி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சுடு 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 சுடு. இன்னைக்கு 6 மணிக்கு ஜெயிலர் படம் போடுறாங்களாமா.
ம்.
ரித்வின் வேற வெள்ளனா வரணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
அத்தை பாக்குறதுக்காக டீச்சருக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானு, மாமா, ரித்வின் எல்லாரும் கிளம்பிட்டோம். இன்னைக்கு அது மட்டும் இல்லைங்க, மாமாவோட மொபைல் வந்து கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சு. ஏதோ ஜம்ப் அடிக்குது அம்மா, கால் பண்ணாலும் டக் டக்குன்னு ஜம்ப் அடிக்குது அப்படின்றனால கொஞ்சம் பிரச்சனை, ஃபோனும் போயிருச்சுங்க.
இல்லை இல்லை, டிஸ்பிளே போச்சு. ஆ.
அதனால சரி இன்னைக்கு அவர் ஒரு மொபைல் எடுக்க போறாரு. அந்த மொபைலையும் வாங்கிட்டு அப்படியே அத்தையும் பார்த்துட்டு வரலான்னு, அத்தையை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரித்வின் சொல்லிட்டே இருக்கான்.
அப்படியா?
ஆக சரி போய் பார்ப்போம், கூப்பிட்டு பார்ப்போம். வந்தாங்க அப்படின்னம்னா கையோட கூட்டிட்டு வந்துடலாம்.
எப்படி வந்தா நீ விட்டுருவியா பாப்பா? விட்டுருவியா?
அது இப்பயே கோவமா இருக்கு, கோவமா.
சரி, அஜியை பார்த்துட்டு வருவோமா?
அந்த மாமாட்ட இருக்க ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா 2020ல வாங்கினது என்னோட ஃபோனு.
ஓ போனா
ஆக்சுவலா வீடியோ யூடியூப் ஆரம்பிக்கையில நான் யூஸ் பண்ண ஃபோன் அந்த ஃபோன் தான்.
இல்லை, அதுக்கு முன்னாடி வாங்கின ஃபோன் இல்லை அது, இல்லையா?
இல்லை எனக்காண்டி வந்து வாங்கினது.
உனக்காண்டி வாங்கினதா?
முதல்ல நான் போட்ட வீடியோ வந்து அந்த ஃபோன்ல ரெடி பண்ணி போட்டதாங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வீடியோ அந்த ஃபோன்ல ரெடி பண்ணதான்.
எடிட் பண்ணது, ஆனால் எடுத்தது என்னோட ஃபோனு, சாம்சங்கில் எடுத்தோம்.
இல்ல எடுத்ததும் அதே ஃபோன் தான்.
அப்படியா?
அந்த ஃபோன் தான் இன்னைக்கு வந்து மாற்ற போறோம். அது வந்து Redmi 8ன்னு நினைக்கிறேன், 8Aவோ ஏதோ சம்திங், எனக்கு ஞாபகம் இல்லை. இன்னைக்கு அந்த ஃபோனை மாத்திட்டு புதுசு வந்து மாமாவுக்கு வேற வாங்க போறோம். சரி வாங்க, இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி அப்படியே வீடியோல போய் பார்க்கலாம். அங்க கொஞ்சம் ஜாலியா ஃபன்னா போகும். ஏன்னா எல்லாருமே வந்திருப்பாங்க. உங்க பெரியக்கா வந்து அத்தையை வந்து பார்க்கல, இப்பதான் வந்து பாக்குறாங்க.
ஆமாம், அவங்க அங்கே தான் இருக்காங்க.
பாவம் அவங்க வந்து கோயில் ஃபங்க்ஷன் அங்கேயும் போயிட்டு அவங்களால வர முடியல. இந்த சண்டே தான் வந்திருக்காங்க.
இல்லை, நம்ம டிஸ்சார்ஜ் ஆஸ்பத்திரியில வந்து பார்த்துருப்பாங்க.
எல்லாருமே டீச்சர் அக்கா வீட்டுல இருக்காங்க.
நம்ம இன்னைக்கு டிஸ்சார்ஜா நாளைக்கு டிஸ்சார்ஜான்னு கன்ஃபியூஸ் பண்ணனால தான் வந்து பார்க்கணும்.
ஆமா, அது ஆக்சுவலா அவங்க செவ்வாய்க்கிழமை தான் போய் அத்தையை பார்க்கணும்னு இருந்தாங்க. மண்டே அவங்க கோயில் ஃபங்க்ஷன் தான் செவ்வாய்க்கிழமை போய் பார்க்கணும்னு இருந்தாங்க. பார்த்தா டிஸ்சார்ஜ் அப்ப அப்படின்றனால சரி நான் அப்ப வீட்டுக்கு வந்து பாத்துக்கிறேன்ட்டாங்க.
ஏன்ப்பா?
மீனா? மீனுக்கு தண்ணி மாற்றணும்.
ஆமா, இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு மணி. வீட்டில் வந்தும் வேலை இருக்கு. இன்னொன்று ரித்வினுக்கு வந்து சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் போடுறாங்களாமா 6 மணிக்கு. ஸோ வந்து எனக்கு டக்குன்னு கூப்பிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு சொல்லி ஆர்டர் போட்டு கூட்டிட்டு போறாரு சார்.
அதனால போகணுன்னே வரணும். அப்படியா சாமி? 6 மணிக்கெல்லாம் வரணுமா? சரி வாங்க போகலாம். போகலாம்
சரி போலாம் வாங்க, டைம் ஆச்சு. இப்போ கரெக்டாக போகுது.
ம் ஓகே.
6 மணிக்குள்ள வந்துடணும். பா அஜிக் பாய் சொல்லிட்டு வா. போயிட்டு வரேம்மா. ஆ
இல்ல இல்ல, வேற வண்டி
லைட் அடிக்குது.
கண்டுபிடிச்சு போச்சுடா. ஓ ஓ ஓ வெளியே வந்து.
நாங்களும் ஊர்லேருந்து கிளம்பியாச்சுங்க. கிளம்பி கொஞ்ச நேரத்தில் ராஜாத்தி வந்து கால் பண்ணியிருந்தேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் இப்போ தான் ஊர்லேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2 செகண்டுக்கு முன்னாடி கரெக்டாக அவங்க காரும் எங்கள் காரும் வந்து கிராஸ் ஆயிடுச்சு.
அந்த வண்டி தான்
அது அது அது
2 செகண்டு, 1 செகண்ட் கூட இல்லை.
கரெக்டாக வர்றாங்க, அவங்களும் வர்றாங்க, நம்ம
போட்டு போட்டு ஆர்காருமே அங்கே நிறுத்தினதுனால நேற்று போயிருப்பேன்.
உங்களை பிடிச்சிட்டோம் பாத்தியா?
பஸ்ஸுக்கு பின்னாடி போனதுனால.
பிடிச்சிட்டோம்ல. அத்தை போகுதுல்ல. யாரு யார் போற அந்த கார்ல?
பேர் என்ன? ராஜாத்தி. ராஜாத்தி.
யாரு? ராஜா தேத்தியா? கூப்பிடு, இங்க கூப்பிடு, நில்லுன்னு சொல்லு.
ஐயோ,
இந்த
வண்டி பெரிய வண்டி.
அவங்க அண்ணன் கிட்ட சொல்றா பாரு, ராஜாத்தி அம்மா.
ராஜாத்தியா போகுது.
உனக்கு தெரியுமாக்க? அது அவங்க கார்ல, வேற யாரோ காரு.
பாத்துருச்சுல, அது தெரியாதா?
என்ன போர்டா அப்படி வச்சுட்டாங்க.
பாத்துட்டியா?
விஜயகுமார்.
இந்த
அண்ணன் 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 எழுப்பு. அண்ணன்
போனதான் 4 வருஷம். இது ஏதோ சிஸ்டம் தாண்டா மாறிக்கிறது.
அண்ணனை கொஞ்சம் வந்தோடனேயே அப்படியே பயந்துட்டு வரான்.
நல்லா போக மாட்டேங்குது.
உம்முன்னு உட்காந்துக்கிட்டான் வந்தோன்னா. தூக்கம் அதுக்கு.
போய் போய் தூங்குறா, தூங்குறா,
இங்க வந்தோடனே பம்பிட்டு நடந்து வரானாக்கு அப்படியே பூனை மாதிரி. இங்கே போ. ஏ எந்திரிச்சு விளையாடு வந்துட்டாங்களே. ஏன்
அந்த எண்ணெயை திறந்து கொஞ்சம் தலையை தேய்ச்சி விடு அப்படின்னு கடைசியில எல்லா கடைசியும் குடிச்சாங்க. அது என்னென்ன தேய்ச்சி விடு. மொத்தம் வந்து நிறைய காசு.
சரி போயிட்டு வந்தேன்.
போய் மாங்க என்ன 500 500 டச் பண்ணல.
இந்த நான் அவனை தூக்கிறேன், நீங்கள் இதை மட்டும் போட்டு. ஏ அஜிக்கு பாய் சொல்லு போலாம். அஜி கூட இருக்கியா? வா, அம்மா தூக்குறேன். எந்திரி எந்திரிப்பா. சரி போயிட்டு வந்தேன்.
எதுக்கு?
ஆ போகலாம். அது அதை மட்டும் கூட வாங்கிட்டு வா போகலாம்.
நான் அதுதான் சொன்னேன், இந்த அஜி தான் வந்து எதோ வாங்க போகுது.
சரிம்மா, சரி பார்த்துருமா, சரி போய்ட்டுறோம்.
குடு குடுமா, நான் வழி பண்ணிட்டு.
என்னது கேரம் போர்டு வாங்கி தரேன் சாமி, வா. ஏ அஜி கூட்டு போயிடலாமா இருக்கட்டுமா? ஆ கார்லேயே உட்காந்துக்கோ.
பாப்பா தூக்கிட்டு வந்து ரமேஷை நான் வெளியே நிற்க வச்சு விளையாண்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நான் அழுதுகிட்டே இருந்தா அப்படின்றனால விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காரு.
தேய்ச்சி விடு, நல்லா தேய்ச்சி விடு, வலிக்குது மாமா, தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு.
ஆ எப்படி இடிச்ச?
தேய்ச்சி விடுப்பா.
நீ இடிச்சிட்டீல, இடிச்சிட்டீல.
முட்டிட்ட தேய்ச்சி விடு.
கேரம் போர்டு
போதுமா? பாக்குறத பாரு.
இங்க வந்த அன்னைக்கெல்லாம் ஒரு பொருள். ஆ காயின் மட்டும் தனியா கூட கிடைச்சா வாங்கிக்கலாம். கிடைக்குமா?
மாமாக்கு மட்டும் கொடுத்துரு, மாமா.
மாமனி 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 மாமனி.
சவுண்ட் வராது.
எல்லாமே கொடுத்து உங்களுக்கு. சரி சரி, மாமனி.
அது பிளைன் கிஸ் கொடுக்குது.
சரி சரி சரி, நீ மேல.
பாய்.
மணியவங்க அக்காங்க எல்லாருமே வந்து டிமார்ட் shopping காக வந்திருக்காங்க. சரி நம்மளும் லஞ்ச் பேக் வாங்கணும் அப்படின்னு சொன்னனால சுதனை எங்கள் கூட விட்டுட்டு வந்தாங்க. நீங்கள் வரையில் சுதனை பிக்கப் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போய் பார்த்தா கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கே இடம் இல்லைங்க. சரியான க்ரௌடாக இருந்துச்சு. அதனால் பில் போடுறதுக்கும் லேட் ஆயிரும். டக்குன்னு போனோமா லஞ்ச் பேக் என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வேகமாக வாமினா அப்படின்னு சொல்லிட்டு மணி போனார். ரித்வினும் ஒரு ட்ராலியில் நானும் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அந்த ட்ராலி வச்சுட்டு நான் தள்ளிட்டு போய் வேணுன்ற திங்ஸ் பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். பாப்பாவை இவர் உட்கார வச்சுட்டு தள்ளிட்டு போயிட்டு இருந்தார். shopping எல்லாம் முடிச்சிட்டோங்க. ஒரே வண்டியில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்றது கண்டிச்சு நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க அடுத்து வந்து ட்ரெஸ் கடைக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம திரும்பி ட்ரெஸ் கடைக்கெலாம் போயிட்டு வந்தோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஆல்ரெடி இப்போயே வந்து 5:30 ஆயிடுச்சு. மாமாவுக்கு மொபைல் வாங்க வேண்டிய வேலை இருக்குங்க. அதனால் நாங்கள் வந்து அப்படியே வந்து மொபைல் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். அவங்க அந்த கார்லேயே நாங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முன்னாடி கிளம்பிட்டாங்க. மாமாவோட பழைய ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தாங்க வாங்க போகிறோம். எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ வந்து மற்ற கடையிலலாம் எங்களுக்கு பெரிய அளவுக்கு எதுவும் பண்ணலை. அதனால் சரி சத்யாலே வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்திருந்தோம். பரவாயில்ல, அங்கே எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ வந்து நல்லாவே பண்ணி கொடுத்துருந்தாங்க.
இது தண்ணி டெமோ பீஸ் இல்லையா? Demo piece.
மாமாவுக்கு ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் வந்து இந்த வீடியோஸு, யூடியூப்பு, இந்த மாதிரி வாட்ஸ்அப் காலு, வீடியோ கால் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு தான். பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து தேவைப்படல. ஸோ வந்து 4 GBயில் 128 மெமரியுடைய ஃபோன் தான் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். 5G மொபைல்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா 12, 13 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. மாமா வந்துட்டு எனக்கு அவ்வளோ அதிகமாகலாம் வேணாம், எனக்கு கொஞ்சம் லோவாகவே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 4G மொபைலே வாங்கிட்டோம். அங்கேருந்து அந்த டெமோ மொபைல் எடுத்து இவங்க ரெண்டு பேர் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க, ரித்வினும் மகிழினியும். ஏன்னா அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க. ஏதோ ஏதோ கொடுத்து கையில் உட்கார வச்சுட்டோம். மாமா ஃபோனை அங்கேயே அன்பாக்ஸ் பண்ணி எடுத்து அங்கேயே வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். என்ன ஃபோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் A3 அப்படின்ற மாடல் தான் வந்து வாங்கியிருக்கோம்.
கண்டிப்பா போயிட்டு போனாலும் 2000 வந்துட்டு 2000 சரியா? ஒரு ஆள் வந்து மொத்தம் ஒரு ஆள் இருக்காங்க தெரிஞ்ச ஒரு ஆள். அதுக்கு எல்லாருமே அதிசயத்தா இருக்கு. நான் தான் காலைல பார்த்தேன், மொத்தம் லாட்டரி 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 வச்சிருக்கேன்.
4G தானே? ஒரிஜினல் தானே?
அதே மாதிரி என்ன?
ம்.
இந்த தான் ஆரம்பிச்சது.
இந்த போன்ல தான் ஆரம்பிச்சது.
வாங்க போலாம். ரித்வின் பாய் சொல்லிட்டா போலாம். பாப்பா பாய் சொல்லிட்டா போலாம். அவங்களுக்கு சொல்லிட்டா, எனக்கு இல்லடா அவங்களுக்குடா.
மழை திண்டுக்கல்ல லைட்டாக பெய்யுது.
அங்க எப்படி இருக்குன்னு தெரியல.
பணப்பட்டியில தான் சரியான மழையாமா. மழை பெய்யறத பார்த்துட்டு மாமாவும் மணியும் முன்னாடி உட்காந்துக்கிட்டு வந்து நம்ம போர் போட்ட கதை, மரம் நட்ட கதை, தோட்டத்தில் வேலை செஞ்சது எல்லாத்தையும் பற்றி பேசிகிட்டே போயிட்டு இருந்தாங்க.
இடத்த பார்த்து ஒரு 5-6 கன்று வாங்கிட்டு வந்து அங்கனங்கன வச்சு விட்டு, ஆனால் சொட்டு நீர் இப்படித்தான் போடணும்.
டேரக்ட் சொட்டு நீர் தான்.
ஆமாம், டைரக்ட். நேற்று அப்படித்தான் போட்டு விட்டேன். போனோன்னு.
நாங்களும் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அப்பா வந்து நாங்கள் திண்டுக்கல்ல ஃபோன் வாங்கிட்டு இருக்கையிலே கால் பண்ணி சொன்னார், சரியான மழை பெய்யுது பார்த்து வாங்க ரோட்லலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி சரியான மழை பெஞ்சிருக்குங்க. இப்போ லைட்டாக தான் வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.